வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டாலின் என்ன சொன்னாரு? செந்தில் பாலாஜி திருட, நான் ஆட்சிக்கு வந்துட்டா ஜெயில போட்டுடுவேன், உள்ள போட்டுடுவேன், புழல்ல அடைச்சிடுவேன்னு சொன்னாரு. உண்மையில பாத்தீங்கன்னா ஸ்டாலின் கொடுத்த வாக்குறுதியில அவர் நிறைவேற்றினது இது மட்டும்தான். ஆனா இன்னைக்கு செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ணா லபோதிபோன்னு கத்துறாரு, சீண்டி பார்க்காதீங்க, நோண்டி பார்க்காதீங்கன்னு வீடியோ எல்லாம் விடுறாரு. அதே அவங்க கட்சியோட மூத்த அமைச்சரான பொன்முடியை அரெஸ்ட் பண்ணா சத்தமா போடல, சைலண்டா இருக்காரு. ஒருவேளை கலெக்ஷன் அதிகமா வந்தாதான் சவுண்ட் அதிகமா வருமோ? எனக்கு தெரிஞ்ச ஸ்டாலின் பயந்து இருப்பாரு, பயந்து நடுங்கி இருப்பாரு. ஒரு வாட்டி சீண்டி பார்க்காத, நோண்டி பார்க்காதன்னு சொன்னதுக்கே அஞ்சு அமைச்சர் வீட்டுல ரைடு, ஒருத்தருக்கு ஜெயிலு. இதுக்கு மேல பேசினா என்ன ஆவாருன்னு ஸ்டாலினுக்கு நல்லா தெரியும். நீங்க பாத்தீங்கன்னா ஸ்டாலின் எதிர்கட்சியா இருக்கும் போது ஹெலிகாப்டர்ல வந்த மோடி வீட்டு வாசல்ல இருந்தே கருப்பு கொடி காமிச்சாரு. ஆனா ஆளுங்கட்சியா இருக்கும் போது அதே மோடிக்கு இந்த ஸ்டாலின் யாரு? சர்வாதிகாரி, சர்வாதிகாரின்னு சொல்லிக்கிற ஸ்டாலின் ஏதோ சரவணா பவன் ஹோட்டல் சர்வர் மாதிரி செவரோரமா கைய கட்டிக்கிட்டு நிக்கிறாரு. இதுல ஹைலைட்டு ஸ்டாலின் மோடிய ஹெலிகாப்டர் ஏர்போர்ட்ல ரிசீவ் பண்ணும் போது வெள்ளக்கொடிய புடிச்சுக்கிட்டு நின்னாரு. அதை பார்க்கும்போது எனக்கு இருபத்தி மூணாம் புலிகேசி காமெடி தான் ஞாபகம் வந்தது. எதிர்நாட்டு ராஜா கிட்ட சமாதானம் பேச வடிவேலு வெள்ளக்கொடி ஆட்டிக்கிட்டே வெளியில வர்றாரு, அதே மாதிரி இருந்தது. இதெல்லாம் என் கற்பனை கிடையாது, நியூஸ்ல வந்தது. நீங்கெல்லாம் எங்கேயாவது வெள்ளை கலர்ல கொடை பார்த்திருக்கீங்களா?